முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருப்புக்குழி என்னும் சிற்றூர். பாலுச்செட்டி சத்திரம் என்ற ஊருக்கு மிக அருகில் உள்ள ஒரு திவ்ய தேசம், ஐம்பத்தி ஏழாவது திவ்ய தேசம். பரம்பொருளின் பெரும் கருணையினால் இன்று புனர்பூச நட்சத்திரம் ராமச்சந்திர பிரபுவின் பிறந்த நட்சத்திரமாகும். இந்த நன்னாளில் அப்பெருமானுடைய தரிசனம் கிடைக்கப்பட்ட நாங்கள் மிகவும் புண்ணியம் செய்தவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வளவு விவரங்களும் அங்கு சென்ற பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்தன. அதை பற்றி, அந்த ஊரை பற்றி இப்போ பார்ப்போம் வாருங்கள். இங்குள்ள மூலவர் பெயர், பெருமாள் பெயர் விஜயராகவ பெருமாள். கிழக்கு திசை நோக்கியவாறு வீற்றிருந்த கோலத்துடன் சேவை தந்தருளுகிறார். இவர் ஜடாயுவுக்கு பிரதட்சிணமானவர் என்று கூறப்படுகிறது. தாயார் மரகதவல்லி தாயார் ஆவார். இவருக்கு தனியாக சன்னிதானமும் இருக்கின்றது. இவை மட்டுமல்லாது ஜடாயுவுக்கென்று ஒரு சன்னிதானமும் இங்கு உள்ளது. தசரத சக்கரவர்த்தியின் திருமகனான எம்பெருமானார் ராமபெருமானாக அவதரித்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற கருத்துக்கு இணங்க சீதா பிராட்டி, சகோதரன் லக்குவன் ஆகியோருடன் கானகம் வந்து தங்கியிருந்தார். அப்போது மாரீசனை பொய்மானாக ஏவிய லங்கேஸ்வரன் தவக்கோலம் பூண்டு சீதா பிராட்டியை ஏமாற்றி சிறையெடுத்து வான்வழியே சென்றபோது அவனுடன் போரிட்டது ஜடாயு என்ற கழுகு. இருவருக்கும் நடந்த போரில் தனது இரு இறக்கைகளையும் லாங்கி லங்கேஸ்வரனால் துண்டிக்கப்பட்டு குற்றுயிராய் அந்த கழுகு தரையில் வீழ்ந்து கிடந்தது. சீதா பிராட்டியாரை காணாது தனது இளவனான இளவனான லக்குவனுடன் தேடியவாறு அங்கு வந்த ஸ்ரீ ராமபிரான் குற்றுயிராய் கிடந்த ஜடாயுவின் மூலமாய் தன் இல்லாளுக்கு நேர்ந்த கதியை தெரிந்து கொண்டார். தன் தந்தை ஸ்தானத்தில் இருந்து ஜடாயுவுக்கு உயிர் துறந்தும் தானே அவருக்கு மகன் ஸ்தானத்தில் இருந்து ஈமக்கடன்களை செய்து முடித்து சிறிது காலம் தங்கியிருந்து அவருக்கு தர்ப்பணம் செய்து ஜடாயுவுக்கு மோட்சமளித்த காரணத்தினால் திரு புல் குழி என்று இவ்வூர் திருப்புக்குழி என்ற ஒரு திருநாமத்தை பெற்றது. தம் முன்னோர்களுக்கு ஈமக்கடன்களை செய்யும் போது செய்பவரின் மனைவியும் உடன் இருப்பது சிறப்பு ஆகும். ஆனால் ஸ்ரீ ராமபிரான் தன் தர்மபத்தினி சீதா பிராட்டியாரை பிரிந்து துயரப்பட்ட நிலையில் தன் இளவலான லக்வனோடு இருந்து ஜடாயுவின் ஈம கடன்களை செய்யும் போது எந்தவித சம்பிரதாய குறைவும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்று கருதியே விஜயராகவ பெருமாளின் இரு புறத்திலும் பெரிய பிராட்டியான லக்குமி தேவியாரும் பூதே பூமாதேவியாரும் காணப்படுகின்றனர். இருந்த போதிலும் தனது மனைவியை பிரிந்து பிரிந்த ராமபிரான் செயலுக்கு முரண்பாடு உண்டாகி கூடாது என்பதற்காக எம்பெருமானின் வலதுபுறம் இருந்திட்ட பெரிய பிராட்டியார் இடதுபுறமாகவும் இடதுபுறம் இருந்திட்ட பூமாதேவி வலதுபுறமாகவும் மாறி ஈமக்கடன்கள் செய்வதற்காக எம்பெருமானுடன் இருந்திருக்கிறார்கள். இதுபோலவே தாயார் மரகதவல்லி நாச்சியார் மூலவரை பிரிந்து தனிக்கோயில் கொண்டு சேவை தருகிறார். விஜயராகவ பெருமாள் ஜடாயுவுக்கு ஈமக்கடன்களை செய்த போது சிவ அம்சத்திற்காக உள்ளதனால் பச்சை நிறத்துடன் பராசக்தியின் அம்சமாக தாயார் எழுந்தருளியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஜடாயுவை தன் தொடை மீது அமர்த்தி எம்பெருமான் பரமபதம் கிடைப்பதற்காக சேவை தருகிறார். மேலும் இந்த கோயிலுக்கு வருவோரிடம் ஒரு ஐதீகம் காணப்படுகிறது. குழந்தை பேறு இல்லாத பெண்கள் கோயில் மடப்பள்ளியில் சிறிது பயிரை கொடுத்து வறுத்து வறுத்து தரக்கூறி பின் அதனை நீரில் நனைத்து தம் மடியில் கட்டி வைத்துக் கொண்டு தூங்குகின்றனர். வறுக்கப்பட்ட பயிரானது முளைவிட்டிருந்தால் குழந்தை பேறு தங்களுக்கு நிச்சயம் உண்டாகும் என்று அந்த பெண்கள் நம்புகின்றனர். இந்த வழக்கம் இந்த திருக்கோயிலில் அனுஷ்டிக்கப்படுவதில் ஒன்றாகும். இந்த கோயிலின் புஷ்கரணி ஸ்ரீ ராமபிரான் ஜடாயுவுக்கு தர்ப்பணம் செய்து உண்டாக்கிய தீர்த்தமான ஜடாயு தீர்த்தமாகும். இங்கு ராமபிரான் ஜடாயுவுக்கு திதி செய்திட்ட தலமாக இருப்பதால் அமாவாசை தினத்தன்று பக்த கோடிகள் மிகவும் சிறப்புடன் தம் மூதாதையர்களுக்கான திதியினை இந்த புஷ்கரின் கரையில் செய்து வருகின்றனர். இங்குள்ள விமானம் வீரகோடி விமானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலில் இந்த கோயிலில் உள்ள பெருமாளை இரு பாசுரங்களால் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். உடையவர் ராமானுஜரும் மணவாள மாமுனிகளும் இந்த கோயிலில் பலமுறை மங்களாசாசனம் செய்து இருக்கின்றனர். திருப்பதி அந்தாதியில் ஒரு பாடல். மால் வேளமும் அறவும் மாயையும் வெற்பும் கடலும் மேல் வீழப் படையும் விட்டு போய் பாலன் நெருப்புக்குழி குளிர நின்றதும் கேட்டோதார் கேட்டு ஓதார் திருப்புக்குழி அமலன் சீர்.
அதன் பொருள் என்னவென்றால், பிரகலாதனை கொல்ல இரணியகசிபு பெரிய மத யானைகளை ஏவினான், சர்ப்பங்களை விட்டான், கணக்கற்ற மாயைகளை செய்து பயமுறுத்தினான், மலை மீது இருந்து உருட்ட வைத்தான், சமுத்திரத்தில் வீசினான், படைகொண்டு தாக்கினான், நஞ்சு ஊட்டினான், எதிலேயும் பிரயோஜனமில்லை. அக்னி குழியில் தள்ளி தள்ளிவிட்டான். அந்த நெருப்பு குழி பிரகலாதனுக்கு குளிர்ச்சியாய் இருந்தது. இதற்கு காரணம் அவன் நாவினில் இடைவிடாது ஒலித்த திருப்புக்குழியூர் விஜயராகவ பெருமானின் மூல மந்திரமான நாராயணா என்கின்ற திருநாமம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. இதையெல்லாம் படித்தும் கேட்டும் மனிதர்களுக்கு நாராயணன் மகிமை புரியவில்லையே என்று இப்பாடல் ஆசிரியர் அங்கலாய்க்கிறார். இதோ அந்த பாடல். மால் வேளமும் அறவும் மாயையும் வெற்பும் கடலும் மேல் வீழ படையும் விட்டு போய் பாலன் நெருப்புக்குழி குளிர நின்றதும் கேட்டு ஓதார் திருப்புக்குழி அமலன் சீர். புலன்கெழு பொறுநீர் புட்குழி பாடும் என்று பெரிய திருமொழியில் மங்களாசாசனம் செய்கிறார் திருமங்கையாழ்வார். மண்ணு மரகதத்தை புட்குழி எம் போர் ஏதே ஏரே என்றும் பாடுகிறார். ஆழ்வார் போற்றிய பெருமாள் அருள் புரியும் திவ்ய தேசமாக இத்தலம் திகழ்கின்றது. இங்குள்ள குதிரை வாகனம் மிகவும் அதிசயமான ஒன்றாகும். கல் குதிரை என்று வழங்கப்படும் இந்த குதிரை உண்மையான குதிரை போலவே அசையும் உறுப்புகளை கொண்டது என்று கூறப்படுகிறது. இதை செய்த தச்சன் இது மாதிரி இனி யாருக்கும் செய்து கொடுப்பதில்லை என்று உறுதியோடு இருந்து உயிர் துறந்தானாம். அவனது உறுதிக்கும் பக்திக்கும் பாராட்டு தெரிவிக்க தெரிவித்து பெருமாள் எட்டாவது பிரம்மோற்சவத்தன்று அவனது வீதிக்கு எழுந்து அருளி சேவை சாதிக்கிறார். ராமானுஜர் இத்தலத்திற்கு வந்து யாதவ பிரகாசரிடம் கல்வி பயின்ற பயின்றிருக்கிறார். அப்படி நடந்த மண்டபம் இன்றும் அங்கு காணப்படுகிறது. இந்நிகழ்ச்சியை குறிக்கும் வண்ணம் அங்குள்ள ஒரு கல்வெட்டில் இந்த விஷயம் பொறிக்கப்பட்டுள்ளது. பெருமாளை சேவிப்போம் பாருங்கள். பெருமாளே, ஐங்கரனை ஒத்தமனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நிலை அருள்வாயே ஐயா. அம்புவில் தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உன்னை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே ஐயா. தங்கிய தவத்து உணர்வு அடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே ஐயா. தண்டிகை கனப்பவுசு எந்திசை மதிக்க வளர் சம்பிரமபிதத்துடனே அருள்வாயே ஐயா. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமன் உற்ற மனம் உந்தனை நினைத்து அமைய அருள்வாயே ஐயா. மண்டலிகர் அப்பகலும் வந்து சுபரட்சைபுரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே ஐயா. கொங்குலுயர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே ஐயா. குஞ்சர முகற்கிளைய கந்தனன வெற்றி பெரு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே, திருப்புக்குழியூர் வீற்றிருக்கும் விஜயராகவ பெருமாளே, அந்தி பகல் அற்ற நிலை அருள்வாயே சுவாமி. அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே சுவாமி. சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே சுவாமி. சம்பிரம விதத்துடனே அருள்வாயே சுவாமி. மனம் உந்தனை நினைத்தமை அருள்வாயே சுவாமி. வந்தனைய புத்தியினை அருள்வாயே சுவாமி. கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே சுவாமி. திருப்புக்குழியூர் பெருமாளே, மனம் உந்தனை நினைத்தமை அருள்வாயே. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழியட்டும், மாறி அளவாய் பொழியட்டும், மக்கள் நலமாய் வாழட்டும் சுவாமி. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழியட்டும், மாறி அளவாய் பொழியட்டும், மக்கள் நலமாய் வாழட்டும் சுவாமி. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழியட்டும், மாறி அளவாய் பொழியட்டும், மக்கள் நலமாய் வாழட்டும் சுவாமி. கடல் உலகினில் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுல கழியவும் நிலைபெற கதியும் உனது திரு அடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. வாழி வாழி நீடூழி வாழி என நித்தம் மறவாது பரவில் சரணவாரிஜம் அளிக்கும் உபகாரக்கார பெருமாளே, கடல் உலகினில் உயிர்படும் அவதிகள் கலகம் இணையதுல கழியவும் நிலைபெற கதியும் உனது திரு அடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. உமது திரு அடி நிழல் தருவதும் ஒரு நாளே சுவாமி. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழியட்டும், மாறி அளவாய் பொழியட்டும், மக்கள் நலமாய் வாழட்டும் சுவாமி. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாச்சரணம்.